அவர் ஆன்மீகத்தை பேசணும்னா கோயில்ல பேசலாம், இல்ல அவரை பார்த்து சந்திக்கிறவங்க கிட்ட பேசலாம். இது குழந்தைங்க கிட்ட போய் திணிக்கிற மாதிரி இருக்கே.
எப்படி படிக்கணும், ஆசிரியர்கள் எப்படி மதிக்கணும், படிப்பு சம்பந்தம் என்னெல்லாம் கற்றுக்கணும், அதை பற்றி தான் பேசணும். அது ஆன்மீகத்தை பற்றி பேச வேண்டிய வேலை கிடையாது.
அது வந்து இந்த சர்ச்சா இது என்ன இது அதெல்லாம் தவறு. பிள்ளைகள் மனசுல வந்து நம்ம வந்து இது உண்டாக்கும்.
அதெல்லாம் கர்மா தானே. கர்மான்றது வந்து முன்னோர் பண்ண தப்பு தான். அது வந்து தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை.
இங்க பள்ளியை கற்றுக் கொடுத்துக்கிறீங்களா இல்லை ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்தீங்க? அதான் கேள்வி எங்களோட இது.
ஹெட்மாஸ்டர் கரெக்டு தான். ஏன்னா அந்த இடத்துல பண்ணக்கூடாது, மதத்தை பற்றி எதுவுமே பேசக்கூடாது.
பேசக்கூடாது. சின்ன குழந்தைங்க முன்னாடி பேச, பெரியவங்களுக்கு கற்று தரலாம். அதாவது 5ஆம் கிளாஸ்க்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கூடாது.
அவர் வந்து கல்வியை பற்றி தான் பேசுறதுக்கு ஆயிடுச்சு இருக்காரா, இல்லை ஆன்மீகத்தை வந்து பேசுறதுக்காக தான் ஆயிடுச்சு இருக்காரான்றது நமக்கு தெரியாது இல்லையா? அது அவங்களுக்கு தான் தெரியும்.
அவர் அந்த ஸ்கூலுக்கு ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கார், அது நல்லது தானே.
இது மாதிரி பண்ணக்கூடாதுங்க. இதை வந்து ஒரு வார்னிங்காக எடுத்து கொடுக்கலாம். பட் ஆனால் இது பெரிய கொலை குற்றம் கிடையாது.
ஆன்சர் பண்ணுறது சரியான்றது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டைம் மன்னிப்பு கொடுக்கலாம், என்னோட கருத்து.
மில்கி மிஸ்ட்
இதுதான்,
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளிகளில் மகாவிஷ்ணு என்ற நபர் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். இந்த சொற்பொழிவிற்கு இடையில் அங்கிருந்த ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி பள்ளிகளுக்கு வந்து கல்விக்கு பதிலாக ஆன்மீகம் பத்தி மாணவர்களிடம் பேசலாமா, இது தவறு இல்லையா என்று கேட்டார். இது தற்போது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று காலை சென்னை அசோக் நகர் அரசு பள்ளிக்கு பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு நிகழ்வுக்கு சென்றார். நிகழ்வை முடித்துவிட்டு பத்திரிகையாளரை சந்தித்த போது இந்த மாதிரி நிகழ்வுகள் இனி ஒருபோதும் நடக்காது, இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார். இது மட்டுமல்லாமல் சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியரை தமிழக அரசாங்கம் பணியிட மாற்றம் செய்துள்ளது. பள்ளிகளில் மாணவர்கள் மத்தியில் ஆன்மீகம் குறித்து உரையாடலாமா கூடாதா? வாங்கள் மக்கள் கருத்தை கேட்போம். பள்ளிகளில் போய் இந்த மாதிரி ஆன்மீகம் பத்தி பேசலாமா மாணவர்கள் கிட்ட?
இல்லை, பள்ளியில போயிட்டு ஆன்மீகத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. பள்ளியில போனால் வந்து பசங்களுக்கு வந்து எப்படி படிக்கணும், ஆசிரியர்கள் எப்படி மதிக்கணும், படிப்பு சம்பந்தம் என்னெல்லாம் கற்றுக்கணும், அதை பற்றி தான் பேசணும். அது ஆன்மீகத்தை பற்றி பேச வேண்டிய வேலை கிடையாது. அதை புரிஞ்ச வயசும் பசங்களுக்கு கிடையாது, இப்போ கிடையாது. அதை ஆட்டோமேட்டிக்காக அந்த வயசுல வரும்போது அவங்க தனியாக அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
பல மதம் உள்ள படிக்குது இல்லையா? கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, முஸ்லிம்ஸ் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அது ஒரு எப்படி சொல்றது, மனசுக்குள்ள அவங்களுக்கே வேற ஏதாவது தப்பா தோணும் இல்லையா? அப்படியே ஒரு ஆன்மீகத்தை பேசணும்னா கோயில்ல பேசலாம், பொது இடங்கள்ல பேசலாம், இல்ல அவரை பார்த்து சந்திக்கிறவங்க கிட்ட பேசலாம். இது குழந்தைங்க கிட்ட போய் திணிக்கிற மாதிரி இருக்கே, தவறான விஷயம் தானே இது.
இல்லை, பள்ளியில் வந்துட்டு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் பள்ளித்துறையில் பேசணும். ஆன்மீகத்தை வந்து பேசணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தனிப்பட்ட இடம் இருக்குது. தெய்வ சம்பந்தப்பட்டது ஆன்மீகத்தில் போயிடுது. அது பள்ளியில் இருக்கணும்னு கல்வி இதில் வந்து சேர்க்கணும் பேசணுன்ற அவசியமே கிடையாது.
பள்ளிக்கூடத்துல எல்லாம் சொல்லக்கூடாதுல்ல, எல்லாமே ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம தப்பாக சொல்லக்கூடாது.
பள்ளிகளை ஆன்மீகம் பற்றி பேசலாம், தப்பு இல்லை. ஏன்னா பிள்ளைங்களுக்கு தெரியணும், அவங்க வந்து முன்னோர் பண்ண தப்பு கோசம் இவங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. சொல்றது தப்பு இல்லையே, சொல்லலாமே. அதெல்லாம் கர்மா தானே. கர்மான்றது வந்து முன்னோர் பண்ண தப்பு தான். அது வந்து தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை, தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். பிள்ளைங்க சொல்லலாம், தப்பே கிடையாது.
சார் தவறு சார். அது அது வந்து பேசக்கூடாது சார். அது நம்ம பசங்க எதுக்கு படிக்க வைக்கணும்? நம்ம வெறும் கல்வி கற்றுக் கொடுத்தான். இங்கே பள்ளி கற்றுக் கொடுத்துக்கிறீங்களா இல்லை ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்தீங்க? அதான் கேள்வி எங்களோட இது, சரிங்களா? அது வந்து தவறு சார். அது
பேசக்கூடாது. ஸ்கூலுன்றது ஒரு தனிப்பட்ட முறை. அது வந்து ஆன்மீகம் பேசுகிற இடம் இல்லை. ஏதோ கோவிலில் பேசலாம், இதில் பேசலாம். இது வந்து ஸ்கூலில் வந்து பேசணும்னா பசங்களை வந்து தூண்டுதல் பண்ணுறா போல்.
ஆன்மீகத்தை பற்றி பள்ளியில் பேசுறதுன்றது, பள்ளியில் பாடம் என்னவோ அதை தானே சார் சொல்லிக் கொடுக்கணும். ஜென்ரலாக வந்து பாடம் என்ன இருக்குதோ அதை தான் சொல்லிடணும். மற்றபடி பேசுறதுக்கு என்ன?
பேசக்கூடாது ப்ரோ. சின்ன குழந்தைங்க முன்னாடி பேச, பெரியவங்களுக்கு கற்று தரலாம். அதாவது 5ஆம் கிளாஸ்க்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது, அதுக்கு மேலே இருக்கிற பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஏன்னா வந்து இப்போ வந்து ஆன்மீகன்றது ஒரு இதுதான் அது, புரியுங்களா? அது கற்றுக் கொடுக்குறது நல்லதான். சின்ன பசங்க வந்து இந்த ஆம்பளை பசங்க வந்து கை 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 வைக்காம இது பண்ணாங்களா, அதுக்காக வந்து கற்றுக் கொடுக்குறது நல்லது தான். நம்மளுக்கு பிரிவினை இதுவாகுதுல்ல நம்மளுக்கு.
அது வந்து இந்த சர்ச்சா இது என்ன இது இது சொல்றது அதெல்லாம் தவறு. பிள்ளைகள் மனசில் வந்து நம்ம வந்து இது உண்டாக்குறோம், குரோதத்தை, அடுத்த மதத்தோட குரோதத்தை உண்டாக்குற மாதிரி தான்.
அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் வந்து பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது சரியான்றது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டைம் மன்னிப்பு கொடுக்கலாம், என்னோட கருத்து தான்.
இல்லை, உடனே அப்படி முடிவு எடுக்கக்கூடாது, அது தப்பு. உடனே மாற்றிட்டா அப்போ உடனே ஆக்ஷன் எடுத்த மாதிரி ஆகிடும். அவங்க மனசில் என்னன்னு தெரியல, அது ஏதோ பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க நடத்திருக்காங்க. வார்னிங் கொடுக்கலாம், இது மாதிரி பண்ணக்கூடாதுங்க, இதை வந்து ஒரு வார்னிங்காக எடுத்து கொடுக்கலாம். பட் ஆனால் அது பெரிய கொலை குற்றம் கிடையாது. ஆசைப்பட்டது அவங்க ஏதோ விருப்பப்பட்டாங்க செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. இது தவறா, சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் இது மாதிரி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம். பட் அது உடனே மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. அதனால பசங்க தான் பாதிக்கப்படுவாங்க.
அது வந்து நம்ம எப்படி சொல்றது, அது ஆன்மீகம் நல்லது தான். அது அது வந்து டிரான்ஸ்ஃபர் அது அவங்க கையில், நம்ம கையில் கிடையாது.
ஹெட்மாஸ்டர் கரெக்டு தான். ஏன்னா அந்த இடத்துல பண்ணக்கூடாது, மதத்தை பற்றி எதுவுமே பேசக்கூடாது.
ஹெட்மாஸ்டருக்கு தெரியாம அவர் உள்ள போயிருக்க முடியாது இல்லையா? அவங்களோட பெர்மிஷனோட தான் போயிருப்பாரு. ஆனா பணிமாற்றம் பண்ண வேண்டியது இல்லை, ஏதாவது நியமம் கொடுத்துருக்கலாம், இல்ல அவங்கள கண்டிச்சு பேசியிருக்கலாம். இல்ல ஆன்மீகத்தை மட்டும் தானே கத்து கொடுத்துருக்காரு, வேற ஏதாவது பாலின ஊர்ல பத்தியா பேசினாரு? இதுக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ற அளவுக்கு பெரிய கொடுமை கிடையாது இது.
டிரான்ஸ்ஃபர் பண்ணது தவறு தான். என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. அவர் வந்து கல்வியை பற்றி தான் பேசுறதுக்கு ஆயிடுச்சு இருக்காரா, இல்லை ஆன்மீகத்தை வந்து பேசுறதுக்காக தான் ஆயிடுச்சு இருக்காரான்றது நமக்கு தெரியாது இல்லையா? அது அவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தவறு.
அது தவறு என்னது என்னன்னா, இவர் செஞ்ச தவறுக்கு வந்து அவருக்கு வந்து வந்து இடம் மாற்றம் வந்து செஞ்சு கொடுத்தாரு. அது வந்து பெரிய தவறு. அது இவர் வந்து ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா அவருக்கு எதுக்கு வந்து தனியோட வந்து மாற்றி கொடுக்குறாரு அவரு?
நீங்க அமைச்சர் சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன் சார், நீங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுங்க, நான் வந்து ஓப்பனாக வந்து இது பண்ணுறேன். கொஞ்சம் வந்து கண்காணிக்கணும், எந்த இடத்துல என்ன தப்பு நடக்குது, எந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்றத வந்து வந்து கம்பல்சரி வந்து முதலமைச்சர்னாலும் சரி, மினிஸ்டர்னாலும் சரி, எல்லாம் வந்து முதலமைச்சர்லேருந்து மினிஸ்டர்லேருந்து எல்லாமே அவங்க கீழே தான் வர்றாங்க. இதை வந்து எல்லாமே என்ன பண்ணால் தலைமைச் செயலகத்தில் இருக்கும்போது வந்து எல்லாம் வந்து நோட்டீஸ் பண்ணோம். இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து நோட்டீஸ் பண்ணுறதே கிடையாது.
ஒரு பிரச்சனைனா வந்துச்சுன்னா தான் என்ன பண்ணுறாங்கன்னா போகிறாங்க வராங்க, சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு சொல்லிட்டு எதுக்கு இந்த மாதிரி இது பண்ணுறீங்க?
அவர் பேசுறது எனக்கு என்னன்னு தெரியல சார். பேசுறதை வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். அவர் தவறாக பேசியிருந்தாரா அப்படி இடைநாக்கம் பண்ணது சரி. ஏன்னா அவர் சரியாக பேசியிருந்தாரா இடைநாக்கம் செஞ்சது தவறு. அவர் பேசுறது எனக்கு என்னன்னு தெரியாது.
அது அவர் பணியை அவர் செஞ்சுட்டு இருக்கார். அவர் அந்த ஸ்கூலுக்கு ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கார். அது நல்லது தானே. அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை.
மில்கி மிஸ்ட்
இதுதான்,
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.